ஒரு படத்துல சொல்லுவாங்க, என்ன, வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட்டு, வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட்டுங்கிற மாதிரி தேர்தல் கேட்டான் தோத்தான் கேட்டான் தோத்தான் ரிப்பீட், தேர்தலில் கேட்டான் தோத்தான் ரிப்பீட்டு, கேட்டான் தோத்தான் ரிப்பீட்டு. 20 வருஷமா நீங்க கேட்கறதும் தோக்குறதும் இந்த மக்கள் கையை காட்டிட்டு பார்த்துட்டு தானே இருக்கிறேன். பாவம் தோத்து தோத்து போறான், அவனுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுப்போம். சில பேர் தோத்து தோத்து போறவனுக்கு ஏன்டா சந்தர்ப்பம் கொடுக்குறேன்? தேர்தலில் கேட்டு வெல்வதற்கான உத்தியை தெரியாதவனை எப்படி நாங்கள் ஒரு அரசியலிலே தேர்ந்தவனாக எடுப்பது? கேட்டு கேட்டு தோத்தவனுக்கு பாவப்பட்டு போறதுக்கு இது என்ன சத்திரமா நடத்துறோம்? பிரதேச சபை தேர்தல் நடக்கிறது. இன்ஷா அல்லாஹ் எல்லா வட்டாரங்களையும் வெல்வதற்கான சூத்திரத்தை நாம் அமைத்திருக்கிறோம். எல்லா வீடுகளுக்கும் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். மக்கள் தெளிவாக உள்ளார்கள். 88 வாக்குகளால் தோற்கடித்த அந்த துரோகத்திற்கு பதில் அளிப்பதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பது வெள்ளிடை மலை. இன்னைக்கு நீங்க பார்த்தா விளங்கும். தேர்தல் அறிவிக்கப்பட்டுச்சு, என்னெல்லாம் பேசினாங்க, பொய் கூறினார்கள், அவதூறு கூறினார்கள், புறம் பேசினார்கள். உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நடக்கத் தொடங்கினார், அவர்கள் நடுங்கத் தொடங்கிவிட்டார்கள். உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மேடை போட்டு பேசத் தொடங்கினார், அவர்கள் மௌனியாகி விட்டார்கள். இப்போ ஒரு மேடை போட பயம், ஏதாவது பேசுங்களேன்டா நாங்களும் பதில் சொல்றதுக்கு. ஏண்டா சவுண்டும் போடாம ஸ்பீக்கரும் இல்லாம என்ன ஒரு 4 சுவத்துக்குள்ள ஒரு கூட்டம் நடத்துறேன். தேர்தல் மேடையை 4 சுவத்துக்குள்ள நான் நடத்துறேன், 4 சுவத்துக்குள்ள வேற கூட்டம் தான் நடத்துறேன். தேர்தல் மேடையை 4 சுவத்துக்குள்ளே நடத்துறேன். ஆக குறைஞ்சது ஒரு சின்ன லவுட் ஸ்பீக்கர், ஒரு ஹேண்ட் ஸ்பீக்கர் அது போடுறதில்ல. ஏதாவது பேசுங்களேன் என்று பார்த்தா இன்றைக்கு 2-3 ஆடியோ நான் பார்த்தேன். அதில் பார்த்தா நாங்கெல்லாம் புத்திசாலிகள் என்று நினைச்சிஞ்ச ஒரு கூட்டம் இது. வேறு வேலை இல்லாமல் என்னண்டா என்ன படுக்கிறது எழும்புறது, வாட்ஸ்அப்புக்குள்ள ஒரு வாய்ஸ் கார்ட்டை போடுறது, நான் சமூகத்தின் காவலன் என்று போட்டு திரும்ப படுக்கிறது எழும்புறது, வாட்ஸ்அப்புக்குள்ள ஒரு வாய்ஸ் கார்டு போடுறது. அதில் பார்த்தேன் முஷாரப் எம்பியின் ஆடியோ ரெண்டு ஒன்று வருது. என்னடா ஆடியோன்னு பார்த்தா கன்வெர்சிங் போகிற நேரம், மக்களை சந்திக்கிற நேரம் நான் ஒருவரிடம் சொன்ன ஒரு விஷயம், எம்பியா இருந்த நீங்கள் ஏன் சேர்மன் கேட்குறீங்க என்று எனக்கு கேட்ட ஒருவருக்கு நான் சொன்ன பதில், இந்த ஊரினுடைய அதிகாரத்தை அழித்தொழித்தவர்களை அழிப்பதற்காக எம்பி சேர்மன் இல்லை, வட்டார தேர்தல் அல்லது வட்டார தேர்தலாக இருந்தாலும் எம்பி கேட்பான், கோஆபரேட்டிவ் தேர்தல்னாலும் எம்பி கேட்பான் என்று நான் சொன்னது அது ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை அவிய டக்குன்னு எடுத்துட்டாங்களாம். என்ன நான் பேசினதை ரெக்கார்ட் பண்ணி எடுத்து போட்டாங்க. நான் இப்போ பரவாயில்ல பேசுறேன். இப்போ அழகா என்ன செம்மொழி இருக்கு, Thagaval Arangam இருக்கு, வேற நம்பி இருக்கீங்க, லங்கா தமிழ் இருக்கு. இதுல நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க கஷ்டப்பட்டு ஆடியோ லீக் பண்ண தேவையில்லை, இதை வெட்டி போடுங்க. இந்த ஊரினுடைய அதிகாரத்தை ஒழித்த உங்களை வீழ்த்துவதற்காக என்ன தேர்தலாக இருந்தாலும் முஷாரப் இறங்குவார். உங்களை அழித்தொழித்து இந்த ஊரை மீண்டும் ஒற்றுமைப்பட வைத்து யாரும் நெருங்க முடியாத ஒரு கோட்டையாக பொத்துவிலை மாற்றி, இந்த பொத்துவிலுக்கு ஒரு மாகாண சபை அதிகாரம், இந்த பொத்துவிலுக்கு ஒரு பாராளுமன்ற அதிகாரம் பெரும் வரையிலும் ஓய மாட்டேன்.